எல்லா டிஷ்ஷஸும் நீங்கள் என்ன டிஷ்ஷஸ் கேட்குறீங்களோ அது எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து இந்த ஃப்ரை டைப்பு, கிரேவி டைப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி
மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் கம்பேர் பண்ணுறப்போ இது ரொம்ப அண்டர் ரேட்டட் ரெஸ்டாரண்ட் தான். ஸோ செம்மையாக இருக்கும் டேஸ்ட் எப்போவுமே.
மேக்ஸிமம் வந்து மசாலா வந்து அவங்களே ஹோம்மேடாக பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதனால அந்த பிரச்சனை இல்லை. இன்னும்.
வணக்கங்க, என் பேர் விஜயகுமார். kalyan mess இது. 2013லேருந்து கேட்ரிங் வச்சிருந்தோம். 2014இல் மெஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். நாங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேஷனுக்காக ஓப்பன் பண்ணது. என்னோடய பிஸ்னஸ் வேறு, ரியல் எஸ்டேட்டு. ஆனால் இப்போ அம்மாவோட ரெசிபிஸும் நல்லாயிருக்கும், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்குன்ற போது ஓப்பன் பண்ண சும்மா சிம்பிளாக தான் ஓப்பன் பண்ணது, விளையாட்டு தான் ஓப்பன் பண்ணது தான் இன்றைக்கி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸ்.
இது எங்கள் வீட்டு சமையல் மாதிரியே எல்லாருமே செய்வோம். சுத்தமாக எங்களுக்கு எப்படி வீட்டுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரியே செய்வோம். ஆளுங்களை வச்சு எல்லாம் மீன், கறி, கோழி எல்லாமே நல்லா கழுவி சுத்தமாக வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா எல்லாமே நல்லா அலசி சுத்தமாக வீட்டுக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரியே செஞ்சு கொடுப்போம். வயிற்றுக்கு ஒன்றும் கெடுதல் வராது.
அம்மாவோட ரெசிபி எல்லாமே அம்மாவோட ரெசிபி. நாங்கள் எல்லாமே காலைல வந்தோன்னா நானும் எங்கள் அம்மா சேர்ந்து நம்ம எல்லாம் ஆளுங்க ஸ்டாஃப்ஸ் வச்சுட்டு மெஷர் பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே. பிரியாணிலேருந்து எல்லா மெஷர்மெண்ட் எல்லாமே. அந்த மெஷர்மெண்ட் பண்ணுறதுனால தான் வந்து டெய்லி ஒரே டேஸ்ட் கொடுக்க முடியும். எல்லா வெரைட்டியும் ஒரே நாளில் கொண்டு வரல, ஒன்று ஒன்றா தான் கொண்டு வந்தோம். எல்லாமே எங்கள் ஓன் ரெசிபி தான், ஓன் மசாலாஸ் எல்லாமே அரைக்கிறது எல்லாமே. அதுமாதிரி ஆயில் வந்து கடலெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய் எது எதுக்கு எப்படி என்னென்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும்னு இருக்கு அது மாதிரி யூஸ் பண்ணுவோம். ப்ரான் வந்து டேரக்டர் ராமேஸ்வரத்துலேருந்து கொடுக்குறாங்க, அதாவது டைகர் ப்ரான்லாம். மற்றெல்லாம் இங்கே லோக்கல் சப்ளைஸ் இருக்காங்க. நானே வந்து மீனை பொறுத்தவரை நானே நேராக போயிடுவேன். வணக்கங்க, என் பேர் விஜயகுமார். kalyan mess இது. 2013லேருந்து கேட்ரிங் வச்சிருந்தோம். 2014இல் மெஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். எங்கள் ஸ்பெஷல் என்னென்னா mutton briyani, chicken briyani, நாட்டுக்கோழி briyani. சைட் டிஷ் வந்து mutton chukka, முட்டைக்கறி, mutton மிளகு ரோஸ்ட்டு, ஈரல், suvarotti, moolai, thala kari, குடல், நல்லி, முட்டைக்குடல், chicken chukka, பெப்பர் சிக்கன், நாட்டுக்கோழி சாப்ஸு, மஜரா சிக்கனு, நாட்டுக்கோழி மிளகு ரோஸ்ட்டு. மீனில் வந்து 3 வெரைட்டி 4 வெரைட்டி இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வாவல் மீன் இருக்குது, விலை மீன் இருக்குது, மத்தி மீன் இருக்குது, குழம்பு வந்து விரால் மீன் குழம்பு இருக்குது, விரால் மீன் ரோஸ்ட்டும் இருக்குது.
இப்போ நம்ம கடை அட்ரஸ் எங்கண்ணா?
அட்ரஸ் வந்து சொக்கிகுளத்தில் விஷால் மாலுக்கு பின்னாடி 4 வழி இருக்குங்க. அதாவது இது வடமலையார் வழியாக வரலாம், விஷால் மால் வழியாக வரலாம், இங்கே பிபி குளம் வழியாக வரலாம். சொக்கிகுளம் பெசன்ட் ரோடு இது, காக்கேப்பாளையம் ஸ்கூல் பக்கத்தில், பிடிஆர் மஹாலுக்கு பின்பக்கம். எல்லா வெரைட்டியும் ஒரே நாளில் கொண்டு வரல, ஒன்று ஒன்றா தான் கொண்டு வந்தோம். எல்லாமே எங்கள் ஓன் ரெசிபி தான், ஓன் மசாலாஸ் எல்லாமே அரைக்கிறது எல்லாமே. அதுமாதிரி ஆயில் வந்து கடலெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய் எது எதுக்கு எப்படி என்னென்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும்னு இருக்கு அது மாதிரி யூஸ் பண்ணுவோம். சரி, நாங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேஷனுக்காக ஓப்பன் பண்ணது. என்னோட பிஸ்னஸ் வேறு, ரியல் எஸ்டேட்டு.
ஆனால் இப்போ அம்மாவோட ரெசிபிஸும் நல்லாயிருக்கும். எல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்குன்ற போது ஓப்பன் பண்ண சும்மா சிம்பிளாக தான் ஓப்பன் பண்ண, விளையாட்டு தான் ஓப்பன் பண்ணது தான் இன்றைக்கி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸ்.
நல்ல இடத்துல.
நாங்கள் எல்லாமே காலைல வந்தோன்னே நானும் எங்கள் அம்மா சேர்ந்து நம்ம எல்லா ஆளுங்க ஸ்டாஃப்ஸ் வச்சுட்டு மெஷர் பண்ணி கொடுத்துருவோம் எல்லாமே.
ஓகே,
பிரியாணிலேருந்து எல்லா மெஷர்மெண்ட் எல்லாமே. அந்த மெஷர்மெண்ட் பண்ணுறதுனால தான் வந்து டெய்லி ஒரே டேஸ்ட் கொடுக்க முடியும்.
டேஸ்ட் கொடுக்க முடியுது. நைட்டு வந்து கடை உண்டாண்ணா நம்மகிட்ட?
நைட்டு இப்போ இந்த தீபாவளி 2024லேருந்து நைட்டு திறந்துருக்கோம், தீபாவளிக்கு பிறகு.
தீபாவளிக்கு பிறகு
ஆமாம், அது வந்து என்னென்னா மதியம் நைட்டு briyani கிடைக்கும், இட்லி, மீன் குழம்பு, கறி தோசை, முட்டை தோசை, எறா தோசை, Parotta, முட்டை Parotta, கொத்து Parotta, இலை Parotta எல்லாமே உண்டு. எல்லா வெரைட்டியும் உண்டு.
எல்லாமே நைட் ஐட்டங்களை ஃபுல்லாமே உண்டு.
ஆமாம், சைடிஷ் எல்லாமே நாட்டுக்கோழி உண்டு, மீன் ரோஸ்ட் இருக்கும், எல்லாமே. மீனை பொறுத்தளவு நாங்கள் வந்து எங்களுக்கு ரெகுலர் சப்ளைஸ் இருக்காங்க. ப்ரான் வந்து டேரெக்டாக ராமேஸ்வரத்துலேருந்து கொடுக்குறாங்க, அதாவது டைகர் ப்ரான்லாம். மற்றெல்லாம் இங்கே லோக்கல் சப்ளைஸ் இருக்காங்க. நானே வந்து மீனை பொறுத்தளவு நானே நேராக போயிடுவேன். மற்ற mutton இதெல்லாம் வந்து ஆர்டர் போட்டுரும், வந்துடும், செக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிவிட்டு உள்ளே போட்டு கொண்டு போயிடுவோம்.
நீங்கள்
ஃபிஷ்ஷுக்கு மட்டும் நான் டேரெக்டாக நான் போய் ஃபிஷ்ஷை பார்த்துட்டு தான் இன்றைக்கி என்ன மீன் நல்லா இருக்கோ அதை எடுப்போம். இன்றைக்கி இது கொடுக்கணும்னு கிடையாது, நாங்கள் என்ன மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதை கொடுத்துருவோம் மக்களுக்கு.
இப்போ வாரத்தில் 7 நாளுமே கடை உண்டா?
7 நாளுமே உண்டு. சண்டே வந்து மீல்ஸ் கிடையாது. மீல்ஸ் கிடையாதுன்னா briyani, ஒயிட் ரைஸ் ரசம் இருக்கும், வெஜிடபிள்ஸ் வராது, வெஜ் மீல்ஸ் கிடைக்காது சண்டே மட்டும்.
வெஜிடபிள்ஸ் வராது.
இங்கே kalyan mess நாங்கள் ஒரு 3 இயர்ஸ் இங்கே madurai வந்ததுலேருந்து இங்கே சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ மீல்ஸ் நாங்கள் இங்கே madurai மற்ற சும்மா சொல்கிறதுக்கு இல்லை, மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் கம்பேர் பண்ணுறப்போ இது ரொம்ப அண்டர் ரேட்டட் ரெஸ்டாரண்ட் தான். ஸோ செம்மையாக இருக்கும் டேஸ்ட். எப்போவுமே எப்போ வந்தாலுமே அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். briyani ஆகட்டும், சைட் டிஷ் மெயினாக ப்ரான் மசாலா, mutton chukka, அதுமாதிரி மீனும் வந்தீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு 2-2:30 வந்தீங்கன்னா மீன் எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இருக்காது. அதனால் அந்த ஃப்ரெஷ்னஸ் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவாங்க கரெக்டாக. மெயினாக அதுவும் இங்கே தால்ச்சா வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க madurai யில். ஸோ இவங்கள்ட்ட சண்டே மட்டும் வந்தீங்கன்னா கிடைக்கும். அது திருச்சி சைட்லாம் ஃபேமஸ், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் டீசன்ட். ஸோ இவங்க கொடுக்குறதுக்கு நல்லா அஃபோர்டபுள் தான். ஸோ மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணுறப்போ நல்லாவே இருக்கும். நாங்கள் எப்போ வந்தாலுமே ஜஸ்ட் ஒரு briyani ஒன்று வாங்கிட்டு ஆள் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு மீல்ஸ் தான் மெயினாக போயிடுவோம். ஸோ மீல்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரேவியும் கொடுப்பாங்க. mutton, சிக்கன், மீன், ஈரல், ப்ரான் கிரேவி, எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ அது வரைக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஃபேமிலியாக வந்தால் முன்னாடி கடை ஆரம்பத்தில் முன்னாடி சொல்லிகிட்டு இருப்போம். ஸோ ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் ஏசி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு 1 இயராக ஏசி ரெஸ்டாரண்ட். ஸோ இங்கே உள்ளே வந்து ஒரு 8-10 பேர் உட்காரலாம், ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி இங்கே பண்ணலாம், நல்லாயிருக்கும். மீல்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
Kalyan mess இதை நான் வந்து செகண்ட் டைம் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோட ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுற ஒரு கொலிக்கு வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஃபர்ஸ்ட் டைம் அவரோட வந்திருந்தோம். இவர் தான் அந்த கொலிக்கு.
இவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தப்ப சாப்பாடெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எவ்வளோ நாங்கள் அப்போ வந்திருப்ப நம்மள வயிறு ஸ்டொமக் ஃபுல்லாக சாப்பிட்டு போயிருந்தோம். ஆனால் இது வரைக்கும் செரிமான பிரச்சனையோ நெஞ்செரிச்சலோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு விருந்து சாப்பாடு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு briyani ஆர்டர் பண்ணோம்னா 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டியும் நல்லாவே நிறையவே இருந்துச்சு. நல்லா திருப்தியாகவும் இருக்கும். முக்கியமாக briyani மற்ற இடங்களில் சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்கும், தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் இங்கே வந்து மசாலா வந்து அவங்களே ஹோம்மேடாக பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அதனால அந்த பிரச்சனை இல்லை. இன்னொன்று என்ன, பார்க்க வந்து வீட்டு செட்டப்பில் இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே போதுமான அளவு இட வசதிகள் இருக்குது. எத்தனை பேர் வந்தாலுமே அதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. உள்ள ஏசி ஹாலும் இருக்குது, நான் ஏசியும் இருக்குது. ஃபேமிலியோட வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல இடம். சாப்பாடும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். விலைகள் வந்து ரீசனபிளாக இருக்குது. எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கோ அதை விட கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்குது. குவான்டிட்டி நிறையா இருக்குது. அந்த குவான்டிட்டியோட பார்க்கும்போது நமக்கு ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல, நல்லா இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. எல்லா டிஷ்ஷஸும் நீங்கள் என்ன டிஷ்ஷஸ் கேட்குறீங்களோ அது எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து இந்த ஃப்ரை டைப்பு, கிரேவி டைப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி வீட்டில் நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. எத்தனை பேருக்கு வேணால் ரெக்கமெண்ட் பண்ணலாம். அடுத்து நானும் நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன் கண்டிப்பாக. Thank you.